தோழர்களுக்கு வணக்கம். என் பிள்ளைங்க என்ன படிக்கணும், எத்தனை மொழி படிக்கணும், எப்படி படிக்கணும், எத்தனை கிளாஸ்ல பொது தேர்வு வைக்கணும்னு முடிவு பண்றதுக்கு நீ யாரு? உனக்கு என்ன தகுதி இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு நீங்க எல்லாம் பேசிட்டு இருக்கிறீங்க. எங்க எம்பிக்களை பத்து பார்த்து கேவலமாக நாகரிகமற்றவர்கள், காட்டு மிராண்டிகள் என்று சொல்வதற்கு நீங்க யாரு? நாங்க கட்டுற வரி பணத்தை வச்சுக்கிட்டு எங்க பிள்ளைகள் படிக்கிறதுக்கு கல்வி நிதி கொடுக்க மாட்டேன்னு சொல்வதற்கு நீங்க யாரு? என்னத்துக்கு எதை உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது தமிழ்நாட்டை பத்தி பேசுறதுக்கு? ஒரு எம்பி சீட்டு தமிழக மக்கள் உங்களுக்கு கொடுத்துருக்காங்களா? உங்களுக்கு செல்வாக்கு இருக்கா தமிழ்நாட்டுல? நீங்களே லெட்டர் பேடு கட்சி. நீங்க என்ன தகுதியை வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டுல இதுதான் கல்விக் கொள்கை, இப்படித்தான் நீங்க படிக்கணும், எங்க கல்வி தரத்தை நிர்ணயம் பண்றதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது, உங்க மாநிலத்தோட நிலவரம் என்ன, இதையெல்லாம் கணக்கு போட்டு பாத்தீங்களா? நீங்க வந்துட்டு மும்மொழி படிக்கக்கூடிய உங்க மாநிலத்தோட அந்த மக்களோட நிலைமை என்ன? ஹிந்தி படிச்சவங்க எதுக்காக தமிழ்நாட்டுக்கு வராங்க? எதுக்காக இங்க வந்து பானிபூரி வைக்கிறாங்க? எதற்காக இங்க வந்து கட்டட தொழில் வேலை செய்ய வராங்க? இந்த பேச்சை யாராவது என்னைக்காவது இந்த கேள்விக்கு பதில் சொல்லி இருக்கிறீங்களா? இதுக்கெல்லாம் பதில் சொல்லாம நாங்க நியாயமா எங்க பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை தானே கொடுக்க சொல்லி கேட்டுட்டு இருக்கோம். அதை கேட்டாக்க காட்டு மிராண்டிகள்னு சொல்றதுக்கு நீங்க யாரு? உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? ம் இன்னைக்கு வந்து எங்க எம்பிக்களை எவ்வளவு கேவலமா பேசியிருக்காங்க பாத்தீங்களா நண்பர்களே? காட்டுற பாருங்க. இன்னைக்கு வந்து நம்ம எம்பிக்களை பேசுனது, தமிழ்நாட்டு எம்பிக்களை தரம் தாழ்ந்து நாகரிகமற்றவர்கள் என்று, காட்டு மிராண்டிகள் என்று பேசிய காணொளி வந்து சோசியல் மீடியாவில் இன்னைக்கு வந்துட்டு ட்ரெண்ட் ஆயிட்டு வைரல் ஆயிட்டு இருக்கு. அந்த வீடியோவை பார்க்காதவங்க இப்ப நான் காட்டுறேன் பாருங்க. அந்த அமைச்சர், அந்த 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 பிரதானம் யாரோ எவனோ ஒரு பிரதானம், உங்களுக்கெல்லாம் உங்க மாநிலத்துல கல்வி தகுதி என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு இங்க வந்து வாய் பேசணும், தமிழ்நாட்டை பத்தி பேசணும். அந்த காணொலியை காட்டுறேன். நம்ம தமிழ்நாட்டு அமைச்சர்களை பத்தி என்ன பேசியிருக்காங்கன்னு பாருங்க.
They are undemocratic, uncivilized. They are undemocratic, uncivilized. They are debarring the right of Tamil Nadu students.
Very pained and hurt that the minister, in his reply in Parliament today, has called the members of Parliament, the Tamil Nadu government and the people of Tamil Nadu uncivilized.
Kanimozhi அக்கா அதுக்கு வந்து எதிர்ப்பு, கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. எவ்வளவு வழி காட்டு மிராண்டிகள், நாகரிகமற்றவர்கள்.
Truth is that members of Parliament, sir, let, no sir, that, that is not enough, sir.
Okay.
Sir, the member went and met the minister representing that um, uh, S S A funds have to be released to Tamil Nadu.
And the minister from Tamil Nadu also was there in the delegation. And we had clearly said that we have issues uh, with the N E P. We cannot accept it in full because three language policy is not acceptable to Tamil Nadu.
Okay. Regarding on the on, on the members of my Tamil Nadu, on the government of Tamil Nadu and people of Tamil Nadu. Let us not mix. I have not. Uh, let me first uh, withdraw my word. If
அதே இடத்துல இங்க என்ன தமிழ்நாட்டு எம்பிக்களோட ஒரு பெருமை, நாம வந்து அவங்கள பத்தி பெருமையா சொல்லிக்கணும்னா, கனிமொழி அக்கா அவர்கள் மிக கடுமையாக இது எங்களுடைய எங்களுக்கு வந்து வலியை ஏற்படுத்தியிருக்குது நீங்க பேசின பேச்சு என்று சொல்லி மிக கடுமையாக கண்டனம் தெரிவித்ததுனால அவரு இந்த பிரதான் கல்வி அமைச்சர் Dharmendra Pradhan என்ன வேகத்துல வந்து தமிழக எம்பிக்களை வந்து காட்டுமிராண்டிகள் நாகரிகமற்றவர்கள் என்று சொன்னாரோ அதே வேகத்துல அதே இடத்துல மன்னிப்பு கேட்க வச்சிருக்காங்க அக்கா கனிமொழி அவர்கள். இதுதான் சுயமரியாதைக்காரர். நீ நீங்கெல்லாம் சுயமா உங்களுக்கெல்லாம் நீங்களாம் ஒரு மானங்கெட்ட ஒரு சங்கி சங்கி கூடாரங்கள். உங்களை வந்து அதே இடத்துல மன்னிப்பு கேட்க வச்சிருக்காங்க. இதுதான் தமிழ்நாட்டு எம்பிக்களோட பெருமை, தமிழ்நாட்டு மக்களோட பெருமை என்பது என்னன்னாக்கா சுயமரியாதை. தந்தை பெரியார் அவர்கள் பெற்று பெற்றுக் கொடுத்த அந்த சுயமரியாதை உணர்வை வந்து இன்னும் நாம நம்ம மக்கள் எம்பிக்கள் வந்து பார்லிமெண்ட்ல காப்பாத்திட்டு இருக்காங்க. இப்படி மன்னிப்பு கேட்டு வருத்தமும் தெரிவிச்சுட்டாங்க. இங்க ஒரு ஆட்டுக்குட்டி ஒண்ணு சுத்திட்டு இருக்குது தமிழ்நாட்டுல. அந்த ஆட்டுக்குட்டி சொல்லுது, அதே இடத்துல வந்துட்டு சம்பந்தப்பட்ட அமைச்சரே வருத்தத்தை தெரிவிக்கிறேன்னு சொன்னதுக்கு பிறகு இந்த ஆட்டுக்குட்டி என்ன சொல்லுது, அவர் சொன்னதுல என்ன தப்பு இருக்குதுன்னு சொல்லிருக்கு சொல்லு. இந்த ஆட்டுக்குட்டி பேசிட்டு தெரியுது. இந்த ஆட்டுக்குட்டிக்கெல்லாம் கொஞ்சம் கூட அறிவில்லையா? நீ எப்படி ஐபிஎஸ் படிச்ச? தமிழ்நாடு கடைபிடி இருமொழி கொள்கையால தானே உன்னால ஐபிஎஸ் படிக்க முடிஞ்சது. வடநாட்டுல இருக்கிறவங்களால ஐபிஎஸ் படிக்க முடிஞ்சதா? அங்கெல்லாம் வந்துட்டு உயர் சாதிக்காரங்க மட்டும்தானே படிச்சிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டுல இருக்கிறவங்க தானே எல்லா தரப்பட்ட மக்களும் படிச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த ஆட்டுக்கெல்லாம் கொஞ்சம் கூட இது ஆட்டு மூளை இல்ல, அதனால தானே இப்படி பே பேதரிச்சு போய் பணத்துக்கும் பதவிக்கு ஆசைப்பட்டு இப்படி கீழ்த்தரமான தரம் தாழ்ந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற ஆட்டு. இந்த ஆடு நான் இந்த பிஜேபி இருக்கிற சங்கி கூடாரங்கள்லாம் இப்படி தரம் தாழ்ந்த வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. மானங்கட்ட வெக்கங்கட்ட நான் இங்க இவங்களாம் கொஞ்சம் கூட சூடு சொரணை இல்லை. எந்த கல்வியை ப பயன்படுத்தி படிச்சு மேல வந்தீங்களோ இன்னைக்கு அதே கல்வியை வேணாம்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க. நீங்க என்ன உங்க அப்பா வீட்டு சொத்தவா கேட்டது? நான் ஆட்டுக்குட்டி சம்பாதிச்ச ஆட்டை ஆட்டுக்குட்டி அவங்க காட்டை வித்து கொண்டுட்டு வந்து கொடுக்க சொல்லியா கேக்குது? இல்ல Dharmendra Pradhan சொத்தை கேக்குறோமா? அவங்க அப்பா அம்மா பரம்பரை சொத்தை வந்து கேக்குறோமா? நாங்க கட்டணம் வரி பணம், எங்க வரி பணத்தை வச்சுக்கிட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? நீங்க முதல்ல கல்வியை வந்து பொதுப்பட்டியலுக்கு கொண்டுட்டு வாங்க. ஏன் ஓ அந்தந்த மாநிலத்துல இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும் அந்தந்த மக்களோட அந்த மக்களை எந்த அளவுக்கு கொண்டுட்டு வரணும், என்ன எப்படி அவங்கள வந்து கல்வியில் சிறந்த மாநிலமாக உருவாக்கணும்னு அந்தந்த மாநில கட்சிகளுக்கு தான் தெரியும். உங்களுக்கு எங்களுக்கு என்ன தேவைன்னு உங்களுக்கு என்ன தெரியும்? என்ன தெரியும்னு தெரிஞ்சுக்கிட்டு இங்க வந்து அரசியல் பண்ணிட்டு இருக்கிறீங்க நீங்க. உங்களை முதல்ல தமிழ்நாட்டு மக்களை அங்கீகரிச்சாங்களா? ஒரு எம்பி சீட்டு கொடுத்தாங்களா? அல்லது எம்எல்ஏக்கள் தான் நீங்க பெரும்பான்மையா இருக்கிறீங்களா? உங்களையே ஓட ஓட விரட்டி அடிக்கிறாங்க. இந்த சம்பவம் பண்ணிட்டீங்கல்ல, இனிமே தமிழ்நாட்டுல உங்களை யாரும் வந்துட்டு கால் பதிக்க சொல்லி விட மாட்டாங்க. தமிழ்நாட்டு தெருக்கள்ல நீங்க வந்து நடக்க நடமாட முடியாத சூழ்நிலை வந்து உருவாக போகுது. என்ன திமுக காரன்னா சாதாரணமா நினைச்சுக்கிட்டியா? இங்க சிறைக்கோ இல்ல ம மற்ற எந்த ஒரு இதுக்கோ போராட்டத்துக்கோ தயங்கினவங்க இல்ல. சிறை என்றாலும் ஒரே மாதிரி பார்ப்போம், பதவி என்றாலும் ஒரே மாதிரி பார்ப்போம். இங்க குடும்பம் குடும்பம் குடும்பமா சிறைக்கு போனவங்க தான் தமிழ்நாட்டுக்காரங்க. இன்னைக்கு காலையில இருந்து அந்த காணொலியும் பாக்குறேன், மதியம் இந்த செய்தி வெளியானதுல இருந்து தமிழ்நாடு முழுசும் பத்தி எரிஞ்சிட்டு இருக்குது. தர்மேந்திரான் படத்தை எரிக்கிறது, இந்த மாதிரி அவங்க படத்தை கிழிக்கிறது, இதையெல்லாம் கண்டன ஆர்ப்பாட்டங்கள் தமிழ்நாடு முழுசும் நடந்துட்டு இருக்குது. அதுக்கு மீண்டும் எண்ணெய் ஊத்தி பெட்ரோல் ஊத்தி பத்த வைக்கிற விதமாக அந்த போராட்டத்தை தீவிரப்படுத்தும் விதமாக ஆட்டுக்குட்டி வந்து இன்னைக்கு அதை மேலும் மேலும் வந்துட்டு அந்த போராட்டத்தை வலு சேர்க்கும் விதமாக பேசிட்டு இருக்கிறது வண்ட வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அந்த காணொலியும் எந்த அளவுக்கு வந்துட்டு தமிழ்நாட்டுல வந்து பத்தி எரிஞ்சிட்டு இருக்குது அப்படிங்கிற காணொலியும் கா காட்டுற நண்பர்களே நீங்க பாருங்க. இந்த இந்த விஷயத்த வந்துட்டு இந்த மும்மொழி கொள்கை சம்பந்தமாக நாம வந்து மக்கள்கிட்ட கொண்டுட்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பு இந்த நம்ம தமிழர்களாகிய ஒவ்வொருத்தருக்கும். நம்ம கல்வியை பறிக்கிறதுக்கு தான் ஒன்றிய அரசாங்கம் இவ்வளவு பெரிய சதியை பண்ணிட்டு இருக்கு. நம்ம தமிழக எம்பிக்கள் வந்துட்டு எங்களுக்கு தர வேண்டிய நிதியை கொடுங்கன்னு தான் கேட்டாங்க. நிதியை கேட்டதுக்கு காட்டு மிராண்டின்னு சொல்ற நீ கல்விக்கு ப குழந்தைங்க கொடுக்குற கல்விக்கு நிதி தர மாட்டேன்றவன் நீ எப்படி மற்ற நாகரிகமற்ற காட்டு மிராண்டியாக இருப்ப? எங்கம்மா எம்பிக்கள் வந்து போராடுறாங்க, கல்வியை எப்படியாவது குழந்தைங்களுக்கு கொடுத்தாகணும்னு போராடுறாங்க. நீ தடுக்கிற, கொடுக்க விட மாட்ட, கல்வியை கொடுக்க விட மாட்டேன்ற நீ தான் காட்டு மிராண்டி, நீ தான் சங்கி மூளை. பிஜேபி காரங்க தான் ஒரு அநாகரிகமற்ற ஒரு கேவலமான தரம் தாழ்ந்த அரசியலை பண்ணி தமிழ்நாட்டுல வந்துட்டு இந்த மாதிரி கலவரங்கள் உண்டு பண்ணி சட்ட ஒழுங்கு பிரச்சனை உண்டு பண்ணுன்றதுக்காக இந்த மாதிரி தொடர்ந்து சர்ச்சைக்குரிய விதத்துல பேச்சுக்களை பேசிக்கிட்டு மக்கள் மத்தியில வந்து பரபரப்பை ஏற்படுத்தணும், மீடியாக்கள் முழுசும் இவங்களை சுத்தியே பிஜேபி காரங்களை சுத்தியே இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி தரம் தாழ்ந்த அரசியலை பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டு மக்கள் கூர்ந்து கவனிச்சிட்டு இருக்காங்க. இது இனிமே வந்துட்டு இது வரைக்கும் உங்களால தாமரை வந்து தரையிலையும் மலராது, ரோட்லயும் மலர மலராது. இதுக்கு மேல இனிமே அது வந்து மக்கி மண்ணா குழி தோண்டி தான் தாமரையை புதைக்கணும். நாங்க இனிமே தமிழ்நாட்டுல உங்களை வந்து நடமாட சொல்லி விட மாட்டோம். தாமரை தூக்கிக்கிட்டு எவனாவது ஊருக்குள்ள வந்தா ஓடி ஓடி அடிச்சு விரட்டணும். மக்களே நல்லா பாத்துக்குங்க, நம்ம பிள்ளைங்களோட கல்வியை பறிக்கிற இந்த தாமரை கூட்டம், இந்த காவி கூட்டம் ஊருக்குள்ள வந்தா ஓட ஓட விரட்டணும். இதுதான் நம்ம செய்யக்கூடிய முதல் பணியும்.
கடைசி பணியும் இதுவாகத்தான் இருக்கணும். இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறவங்க உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து உதவுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.